பல ஆண்டுகளாக தொகுப்பூதியத்தில் பணியாற்றும் தங்களுக்கு மாத சம்பளம், ஒரு வேளைக்கு ஒரே சம்பளம், பணி இழந்த தங்களுக்கு மீண்டும் மாநகராட்சியில் பணி வழங்க கோரியும் மாத கணக்கில் சென்னையில் நடந்து வரும் அரசு துறையின் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த அரசு ஊழியர்கள் போராடி வரும் நிலையில் போராட்டத்தை தடுக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்காததால் திடீர் திடீரென முளைக்கும் போராட்டக்காரர்களை தடுக்க முடியாமல் திணறுகின்றனர் காவல்துறையினர். காவல்துறையினர் போராடும் அரசு ஊழியர்களிடம் கடுமையாக நடந்து கொள்வது ஆட்சியாளர்கள் மீதான கோபத்தை பல மடங்கு தூண்டிவிடுவதோடு தீவிர போராட்டத்தை முன்னெடுப்பது அரசுக்கு நல்லதல்ல என்கின்றனர் பொதுமக்கள். வரும் தேர்தலில் இதற்கான உரிய விலையை ஆளும் கட்சி கொடுக்க நேரிடும் என கூட்டணி கட்சிகள் புலம்பும் நிலை உருவாகியுள்ளது. திமுக ஆட்சி என்றாலே அரசு ஊழியர்களுக்கு எப்போதும் கொண்டாட்டம்தான். காரணம், தங்களது கோரிக்கைகள் அனைத்துமே திமுக ஆட்சியில் உடனுக்குடன் நிறைவேற்றப்படும் என்பதால் பெரும்பாலான அரசு ஊழியர்கள் திமுக ஆதரவாளர்களாக இருப்பதோடு தேர்தலின் போதும் தங்களது ஆதரவை காட்டி திமுக வெற்றி பெற முக்கிய காரணமாக இருப்பார்கள். கடந்த அதிமுக ஆட்சியில் முதல்வராக ஜெயலலிதா இருந்தபோது தங்களது கோரிக்கைகளுக்காக போராட்டம் நடத்திய அரசு ஊழியர்களை அதிரடியாக டிஸ்மிஸ் செய்ததோடு தற்காலிக ஊழியர்களை நியமித்து அரசு ஊழியர்களின் ஒட்டுமொத்த எதிராக மாறியவர். இதன் பிறகு முதல்வர் பொறுப்பேற்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியின் போதும் அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்திய போது மென்மை போக்குடன் நடந்து கொண்டாலும் பழைய ஓய்வூதிய கொள்கை உள்ளிட்ட பல பிரச்சனைகளில் பழைய நடைமுறையை அமல்படுத்த முடியாது என தெளிவாக கூறியதால் அரசு ஊழியர்களின் அதிருப்திக்கு ஆளானார். தேர்தலின் போது பதிவாகும் தபால் ஓட்டுகள் அரசு ஊழியர்களுக்கானவை. ஓட்டு எண்ணிக்கையின் போது இந்த தபால் ஓட்டுகள் தான் முதலில் எண்ணப்படும். அதிக சதவிகித எண்ணிக்கையில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு தான் தபால் ஓட்டுகள் பதிவாகி இருக்கும். அரசு ஊழியர்கள் திமுக ஆதரவாளர்கள் என்ற எண்ணம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு மனதில் பதிவாகிவிட்டதால் அரசு ஊழியர்களின் சங்க நிர்வாகிகளை சந்திக்க கூட விரும்பாமல் தவிர்த்து விடுவார். ஆனால் முன்னாள் முதல்வர் கருணாநிதியை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் சந்திப்பதோடு தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றும்படி வலியுறுத்தி பெற்று விடுவது வழக்கம். இதனால் முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஆட்சியில் ஆளும் கட்சியினரின் செல்ல பிள்ளைகளாக அரசு ஊழியர்கள் திகழ்ந்தனர் என்றால் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கடந்த அதிமுக ஆட்சியின் போது பழைய ஓய்வூதிய முறை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்திய போது தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் நேரில் சென்று அவர்களது போராட்டங்களுக்கு ஆதரவு அளித்தார். தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர்களின் கோரிக்கையை முழுமையாக நிறைவேற்றப்படும் என்றும் கூட்டத்திலேயே தெரிவித்தார். இதனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுமே தங்களது கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறிவிடும் என ஆவலோடு காத்திருந்தனர் அரசு ஊழியர்கள். முதல் நிதியமைச்சராக பதவியேற்ற PTR Palanivel Rajan அரசின் நிதி நிலைமை மோசமாக இருப்பதால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர முடியாது என வெளிப்படையாக கூறியதால் அதிர்ச்சியடைந்த அரசு ஊழியர் சங்கங்கள் போராட்டம் அறிவித்த போது அரசின் நிதி நிலைமை சரியானதும் பழைய ஓய்வூதிய திட்டம் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். இதற்காக கடந்த 4.5 ஆண்டுகள் காத்திருந்த போதும் இதற்கான அறிவிப்பு வெளியாகாததால் அதிருப்தி அடைந்த அரசு ஊழியர் சங்கங்கள் போராட்டத்தை அறிவித்த போதும் அரசு கண்டு கொள்ளாததால் அடையாள வேலை நிறுத்தம் அறிவித்தனர். அடுத்த கட்டமாக வரும் 6ஆம் தேதி முதல் ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராட்டத்தில் இறங்கப் போவதாக அறிவித்து அரசுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தினர். அரசு ஊழியர் சங்கங்களுடன் அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி முதல்வர் நல்ல தகவல் தெரிவிப்பார் என சமாதானப்படுத்தி வைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணிகளை ராம்கி நிறுவனம் என்ற ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த நிறுவனத்திடம் நகராட்சி நிர்வாகம் ஒப்படைத்தது. பல ஆண்டுகளாக பணியாற்றும் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் இதனால் அதிர்ச்சியடைந்து போராட்டத்தில் குதித்தனர். இவர்களது போராட்டத்தால் சென்னை நகரமே குப்பை கூடமாக மாறியது. சென்னை நாற்றம் எடுக்க தொடங்கிய பிறகு இவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அமைச்சர்கள் KN Nehru, Sekar Babu ஆகியோர் தனியார் நிறுவனத்தின் கீழ் பணியாற்றும்படி மாநகராட்சி ஊழியர்களிடம் தெரிவித்தனர். ஆனால் தனியார் நிறுவனத்தில் சேர்ந்தால் தங்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லை என கூறி போராட்டத்தை கடந்த 2 மாதங்களுக்கு மேல் தொடர்ந்து வருகின்றனர் தூய்மை பணியாளர்கள். இவர்கள் சென்னை மாநகராட்சி முன்பு நடத்திய தொடர் போராட்டத்தை நீதிமன்றம் மூலம் அரசு தடுத்தாலும் எழிலகம், கடற்கரை, கலைஞர் நினைவகம் என பல்வேறு இடங்களிலும் இரவும் பகலும் தொடர் போராட்டத்தில் இவர்கள் ஈடுபடுவதால் இவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் சென்னை மாநகர போலீசார் திணறித்தான் போய்விடுகின்றனர். இவர்களது போராட்டத்தின் உச்சகட்டமாக கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மாநகராட்சி ஆணையர் குருபரன் வீட்டின் முன்பாக தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி அரசையும் அதிகாரிகளையும் அதிரச் செய்துவிட்டனர். இதேபோல கொரோனா நோய் காலகட்டத்தில் பணியில் சேர்க்கப்பட்ட 1700 தற்காலிக செவிலியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்யும்படி கடந்த மாதம் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களை கட்டுப்படுத்துவதாக கூறி போலீசார் நடந்து கொண்ட விதம் அரசு ஊழியர்களை ஒட்டுமொத்தமாக காவல்துறைக்கு எதிராக திருப்பிவிட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்துவதாக கூறி குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று வேனில் வீசுவதும், வேனில் ஏற மறுக்கும் செவிலியர்களை கழுத்தை பிடித்து தள்ளுவது போன்ற வீடியோக்கள் வெளியாகி போலீசாருக்கு எதிரான மனநிலையை உருவாக்கிவிட்டது. தற்காலிகமாக இவர்களது போராட்டம் நிறுத்தப்பட்ட நிலையில் பல ஆண்டுகளாக குறைந்த சம்பளத்தில் பணியாற்றும் இடைநிலை பள்ளி ஆசிரியர்கள் தங்களுக்கு சம வேலைக்கு சம சம்பளம் என்ற கோரிக்கையை வைத்து 9 நாட்களாக பள்ளி இயக்குநர் அலுவலகம், எழிலகம், கோட்டை முற்றுகை என தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆசிரியர்கள் என்பவர்கள் மாணவர்களின் தெய்வங்களாக கருதப்படக்கூடியவர்கள். இவர்கள் ரோட்டில் இறங்கி போராட தொடங்கியதும் இவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை முடிப்பதற்கு பதிலாக கோரிக்கைகளை ஏற்க முடியாது என கூறி போராட்டத்தை அமைச்சரும் அதிகாரிகளும் தூண்டிவிட்டதாகிவிட்டது.
இதனால் தினமும் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் போராடி வருகின்றனர். இவர்களிடமும் போலீசார் அப்புறப்படுத்துவதாக கூறி பலவந்தமாக இழுத்து செல்வதும், போலீஸ் வாகனத்தில் ஏற்றி பல மணி நேரம் சென்னை உள்ளிட்ட இடங்களில் சுற்றி வந்து கிளாப்பாக்கம் பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களில் நள்ளிரவில் இறக்கிவிட்டு வந்துவிடும் செயல்களும் தொடர்கதையாகிவிட்டது. தினமும் நூற்றுக்கணக்கான போலீசார் பள்ளி கல்வி இயக்குநர் அலுவலகம் முன்பு காத்திருப்பதோடு தினமும் 10க்கும் மேற்பட்ட அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளை கொண்டு வந்து போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை கைது செய்வதாக கூறி ஏற்றிச் சென்று தூரமாக விட்டுவிடுவதும் வழக்கமாகிவிட்டது. போராடும் ஆசிரியர்களில் பலரும் பெண் ஆசிரியர்கள் என்பதோடு சிறுவயது குழந்தைகளையும் அழைத்து வந்து போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். இவர்களிடம் போலீசார் கடுமையாக நடந்து கொள்வதை பார்த்து குழந்தைகள் கதறுவதும் கண்ணீர் விடுவதும் பார்க்கவே மிகவும் கொடுமையாக உள்ளதாக ஆசிரியர் சங்கங்கள் கொதிக்கிறது. இந்த தொடர் போராட்டம் காரணமாக கடந்த 2 மாதங்களாக சென்னை மாநகர போலீசாரால் நிம்மதியாக தூங்க முடிவதில்லை. அதோடு போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை கைது செய்யவும் அப்புறப்படுத்தவும் நூற்றுக்கணக்கில் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்படுவதோடு விடுமுறை இல்லாமல் பணியாற்றுவதால் போலீசாரும் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். இதனால் தங்கள் கோபத்தை போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையாக காட்டுவதால் போலீசார் என்றாலே எதிரிகளாக பார்க்கும் நிலையை அரசு ஊழியர்களிடம் உருவாக்கிவிட்டது. இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோ இதுவரை போராடும் ஆசிரியர் சங்கத்தினரோடு பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. இவருக்கு துணை முதல்வருடன் நிழல் போல செல்லவே நேரம் போதவில்லை என போராடும் ஆசிரியர்கள் கொந்தளிக்கின்றனர். போராட்டத்தில் ஈடுபடும் ஆசிரியர் சங்கத்தினர் எங்கு போராட போகிறோம் என்பதை முன்கூட்டி சொல்லாமல் எழிலகம் கோட்டை நோக்கி போராட்டம், முதல்வர் இல்லம் நோக்கி போராட்டம், பள்ளி கல்வி இயக்குநர் அலுவலகம் முன்பு போராட்டம் என திடீர் திடீரென ரோட்டில் குதித்து விடுவதால் பல நேரங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு போலீசாருக்கு சிக்கல் ஏற்பட்டு வருகிறது. இவர்கள் எங்கு போராட போகின்றனர் என்பதை உளவுத்துறை போலீசார் முன்கூட்டியே கணிக்க முடியாத அளவிற்கு போராட்ட குழு செயல்பாடுகள் இருப்பதால் திணறித்தான் போகின்றனர் போலீசார். கடந்த ஒரு மாதமாக நடக்கும் போராட்டம் குறித்து உளவுத்துறை போலீசார் சரிவர கண்காணிக்க முடியாததால் சட்டம் ஒழுங்கு பணிகளில் பெரும் சுணக்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த போராட்டத்தால் பல இடங்களிலும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு பொதுமக்களும் கடும் கொந்தளிப்பில் உள்ளனர். சென்னை மாநகரம் கடந்த 1.5 மாதங்களாகவே போராட்ட களமாக மாறி பதட்டத்திலேயே இருந்து வருகிறது. அரசின் மீது அரசு ஊழியர்கள் சங்கத்தினர், தூய்மை பணியாளர்கள் என அனைத்து தரப்புமே கடும் கொந்தளிப்பில் உள்ளனர். இவர்களது கோபம் வரும் சட்டசபை தேர்தலில் ஆளும் கட்சிக்கு எதிராகவே மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. திமுக ஆட்சியில் பக்க பலமாக திகழ்ந்த அரசு ஊழியர்களை ஒட்டுமொத்தமாக கோபப்படுத்தி கடும் எதிர்ப்பை சம்பாதித்துள்ளது வெளிப்படையாகவே தெரிகிறது. இதேபோல தங்களது பணி பாதுகாப்பிற்கு 3 மாதங்களாக போராடி வரும் தூய்மை பணியாளர்களையும் பட்டினி போடும் அரசின் இந்த செயல்பாடு வரும் தேர்தலில் கடும் பிரச்சனையை ஏற்படுத்தும். அரசு ஊழியர் சங்கங்கள் அரசு ஊழியர்களை முதல்வர் கையாளும் விதம் இதுவரை திமுகவிற்கு ஆதரவாக இருந்தவர்களை எதிர் திசையை நோக்கி பயணம் செய்ய வைத்துவிட்டது.
இது பெரும் சிக்கலில் போய் முடியும் என்கின்றனர் திமுக மூத்த அமைச்சர்கள்.